வணக்கம் இன்றைய செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா அருகே உள்ள வழியாக ரேஷன் அரிசி கடத்தல் அமோகம் ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க பொதுமக்கள் எடுத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கோபாலபுரம் நடுப்புணி மீனாட்சிபுரம் கோவிந்தாபுரம் செம்பனாம்பதி என போலீஸ் சோதனை சாவடி உள்ளது கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயின் உத்தரவின் பெயரில் ரேஷன் அரிசி கஞ்சா லாட்சி போதி வஸ்துகள் உட்பட தடுக்கும் விதமாக போலீசார் சோதனை சாவடிகளில் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை சோதனை செய்து வருகின்றனர் இந்நிலையில் தமிழக அரசால் தமிழக மக்களுக்கு அரசு வழங்கும் இலவச அரிசி நியாய விலை கடைகளில் ரேஷன் அரிசி கடத்தும் நபர்கள் குறைந்த விலைக்கு வாங்கி இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் தாத்தூர் செம்மணாம்பதி சின்னம்பாளையம் பெரியபோது ஆகிய வழியாக தனியார் தோட்டங்கள் குறுக்கு வழியாக அதிகாலை மற்றும் மாலை ஆறு மணிக்குள் ரேஷன் அரிசியை தமிழ்நாடு கேரள எல்லைப் பகுதியில் கடத்தும் கும்பல் இருசக்கர வாகனத்தில் ரேஷன் அரிசியை கடத்துகிறது குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் இருநூறு கிலோ வீதம் தினசரி ஐந்து டன் அளவிற்கு ரேஷன் அரிசி கடத்தப்படுகிறது தற்போது ரேஷன் அரிசியை இருசக்கர வாகனத்தில் கடந்த கடத்தி கொண்டு சென்ற நபரை பொதுமக்கள் துரத்தி சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிறது மேலும் துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்